உலகக்கிண்ண போட்டிகள் இன்று முதல் ஆரம்பமாகியிருக்கின்றன. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போட்டியை எப்படியாவது நடத்திவிட வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை எடுத்த நல்லெண்ண முயற்சி கைகூடாமல் போன நிலையில் பாகிஸ்தான் தனது ஆரம்ப போட்டியில் நெதர்லாந்தை இன்று எதிர்த்து ஆடுகின்றது. இப்போட்டி கொழும்பு எஸ்எஸ்சி மைதானத்தில் இன்று முற்பகல் பதினோரு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் விளையாடப் போவதில்லை என அறிவித்துள்ளதால் இரண்டு புள்ளிகளை பெரும்பாலும் இழந்துள்ள பாகிஸ்தான் மற்ற மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இன்றைய ஆரம்ப போட்டியை எதிர்கொள்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்காவில் நடைபெற்ற கடைசி டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியில் அமெரிக்காவிடம் சூப்பர் ஓவரில் தோற்கடிக்கப்பட்ட பாகிஸ்தான் அதே அணியை இந்த வருடமும் தனது குழுவில் எதிர்கொள்ள உள்ளது. எனவே இம்முறை மிகுந்த எச்சரிக்கையுடன் அமெரிக்காவை மட்டுமல்ல ஏனைய அணிகளையும் பாகிஸ்தான் எதிர்கொள்ள உள்ளது. நாங்கள் இத்தகைய அணிக்கு எதிராக அதிகம் விளையாடுவதில்லை. மேலும் அவர்களின் பலம் மற்றும் பலவீனம் உண்மையில் தெரிவதில்லை. நாங்கள் அதை செய்ய முடிந்தால் உலகில் எந்த அணியையும் வெல்லக்கூடிய அணி எங்களது அணி என்று நான் முழுமையாக நம்புகின்றேன் என நேற்றைய ஊடக சந்திப்பின் போது பாகிஸ்தான் அணித் தலைவர் சல்மான் அலி அகா தெரிவித்தார். தனது பரம வைரியான இந்தியாவுடன் பாகிஸ்தான் விளையாட மறுப்பது தொடர்பாக விமர்சனங்கள் எழுந்தாலும் மைதானத்துக்கு வெளியே நடக்கும் விடயங்களால் நாங்கள் எமது உற்சாகத்தை இழக்கப் போவதில்லை என்று சல்மான் கூறினார். நாங்கள் ஒரு ஊடக சந்திப்புக்கு வரும்போது கிரிக்கெட்டை விட வேறு விடயங்கள் பற்றி எங்களிடம் கேட்கப்படுகிறது. இது ஒரு நல்ல விடயம் அல்ல என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இங்கு வந்துள்ளோம். மேலும் கிரிக்கெட்டை பற்றி பேசவும் கிரிக்கெட் விளையாடவும் வருகிறோம். எனவே அந்த அளவுக்கு மட்டும் இருப்பதே நல்லது. ஒரு அணியாகவும் ஒரு தனி நபராகவும் இந்த விடயங்கள் எங்களை பாதிக்காமல் இருக்க முயற்சி செய்கிறோம். மேலும் இந்த விடயங்களை பற்றி அதிகம் பார்க்கவோ அல்லது சிந்திக்கவோ கூடாது. எனவே இது போன்ற விடயங்களை தவிர்ப்பது நல்லது என்றார். இறைவனின் கிருபையால் உலக கிண்ணத்துக்கான எமது தயார்படுத்தல் சிறப்பாக அமைந்துள்ளது. எமது அணியில் இடம்பெறும் அனைவரும் நீண்ட காலமாக ஒன்றாக விளையாடி வருகிறோம். நாங்கள் ஆறு மாதங்களில் நாங்கள் ஒரு தொடரையும் இழக்கவில்லை. பெரும்பாலானவற்றில் வெற்றி பெற்றுள்ளோம். போட்டிகள் நடைபெறும் போது நாங்கள் எவ்வாறு நிலைமைகளை கையாளுகிறோம் என்பதுதான் முக்கியம். நாங்கள் கடந்த காலங்களில் எவ்வாறு திறமையாக செயல்பட்டோமோ அப்படியே தொடர்ந்து விளையாடினால் வெற்றி பெற முடியும் என நான் முழுமையாக நம்புகிறேன் என அவர் மேலும் தெரிவித்தார். இதுவாறு இருக்க இந்திய பாகிஸ்தான் போட்டியை நடத்திவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் இந்தியாவுடன் விளையாட முடியாது என்ற முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையிடம் கடிதம் மூலம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை கோரியிருக்கிறது. ஆனால் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றில் வெளியான செய்தியின்படி இந்த கடிதம் கிடைத்ததாக ஒப்புக்கொண்ட பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அரசாங்கத்தின் முடிவை மாற்ற முடியாது என்று பதிலளித்துள்ளதாக தெரிய வருகிறது.
இப்பொழுது முழு ஆற்றலுடன் விளையாடினால் பலம் வாய்ந்த பாகிஸ்தானை வெற்றி கொள்ள முடியும் என ஊடகவியலாளர்கள் மத்தியில் நெதர்லாந்தின் ஆரம்ப வீரர் மேக்ஸ் ஓ டவ் தெரிவித்தார். நான்காவது டி டுவெண்டி உலகக்கிண்ண விளையாட்டுப் போட்டியில் நெதர்லாந்து தொடக்க வீரர் மேக்ஸ் ஓ டவுட் பாகிஸ்தான் மிகவும் வலுவான அணி என்பதை புரிந்து கொண்டு நாங்கள் மிக திறமையாக விளையாடினால் அவர்களை வெல்ல வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். பாகிஸ்தான் ஒரு சிறந்த அணி என்பதால் அது கடினமாக இருக்கும் என்பதையும் நாங்கள் அறிவோம். எனவே நாங்கள் மைதானத்துக்குள் சென்றதும் எங்களது பயிற்சிகள் மீது நம்பிக்கை வைத்து திறமையை வெளிப்படுத்த உள்ளோம் என்றும் மேக்ஸ் ஓ டவுட் தெரிவித்தார்.